குருவே சரணம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அமருடை கோபுரத்துள் மேவும் கணபதியை கைதொழுதக்கால். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு பெயர்ச்சி 2021 பலன்கள். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு வணக்கம். உங்கள் ராசி கன்னிராசிக்கு 5ஆம் இடமான மகரத்திலிருந்து 6ஆம் இடமான கும்பத்திற்கு குரு பெயர்ச்சியாகிறார். ஆறில் குரு வந்தால் ஊரில் பகை என்பார்கள். ஆறில் குரு இருந்து கொண்டு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான துலாம், 12ஆம் இடமான சிம்மம், 10ஆம் இடமான மிதுனம், இந்த மூன்று ராசிகளையும் பார்க்கிறார். ஆறாம் இடத்தில் குரு இருப்பதால் 5 மாத காலத்திற்கு நாவடக்கம் அவசியம் தேவை. யாருடன் பேசினாலும் நிதானித்து சிந்தித்து யோசித்து பேசுங்கள். இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் வருமானம் வரும். 12ஆம் இடத்தை பார்ப்பதால் செலவுகள் கூடும். 10ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இருந்தபோதிலும் நாவடக்கம் வேண்டும். யாகாவராயினும் நாகாக்க. இந்த 5 மாத காலங்களுக்கு அடுத்து குரு பெயர்ச்சி வரும் தமிழ் புத்தாண்டு அன்று கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செல்கிறார். மீனராசி உங்கள் கன்னிராசிக்கு 7ஆம் இடமாகும். 7ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை நேர் பார்வையாக பார்க்க போகிறார். வரும் தமிழ் புத்தாண்டிலிருந்து உங்களுக்கு அமோகமான காலங்கள். எனவே இப்பொழுது உள்ள 5 மாத காலங்களுக்கு நிதானத்துடன் செயல்படுங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்று அணங்கை கண்ட ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தார் அவர் நம்மை அழித்து காப்பார்.